சிங்கப்பூர் தமிழர் யார்?
கருத்துக்களையும் வழங்கும் வகையில்
கிளிநொச்சியில் தொழில் முயற்சியில் ஈடுபடும் எண்பது தொழில் முயற்சியாளர்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சி பெறவும், நூறு இனி தொழில் முயற்சியில் ஈடுபட உள்ளவர்களுக்கு அவர்கள் தொழிலை ஆரம்பிக்கவும், கிளிநொச்சி பெண்கள் பொருளாதாரத்தில் முன்னேறி அவர்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்து வரவும் என அவர்களது தொழில் முயற்சிக்கு தேவைப்படும் இயந்திரங்களுக்காக ஆம், சிங்கப்பூரில் வசிக்கும் துரை ஐயா மற்றும் அவரது குடும்பத்தினர் ஆதரவில் நிதியுதவி செய்யப்பட்டது.
அடுத்ததாக இன்னும் ஒரு சிறப்புரை ஆற்றுவதற்காக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர், வாழ்நாள் பேராசிரியருமான பாலசுந்தரம் பிள்ளை ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
இவர் போன வருடம் நூறுக்கும் மேற்பட்ட ஜோடிகளுக்கு இலவசமாக கல்யாணம் செய்து வைத்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவர் தொடர்ந்தும் சமூக சேவைகள் ப பல செய்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இது பற்றிய காணொலியினை இணைத்துள்ளேன், பார்வையிடுங்கள். நன்றி.
தமிழில் எனக்கு நல்லா பேச தெரியாது, கொஞ்சம் இங்கிலீஷில் பேசுகிறேன். Thank you so much for coming here, honoring your presence, everyone here. நான் வந்து எதுக்கு இதை பண்ணுறேன்னு உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். என் மனைவி வந்து அளவெட்டியில் பிறந்தா. நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முந்தி கல்யாணம் பண்ணி சிங்கப்பூருக்கு வந்து அவங்க தாய்மாரோட தா- தாயோட சிங்கப்பூருக்கு வந்தா. ஆஹ் தாய் அவங்க இங்கே வந்து அவ தான் அவ கணவர் வந்து ஆஹ், ஒரு- ஒரு அப்போதக்காரி கணேஷ் ஐயா nineteen eighty nineteen eighty two சொன்னது எயிட்டி டூவில் வந்து he was single single he was murdered, செத்து போனார் ரத்மலா நான். அப்போ அவள் விதவையாக இருக்கும்போது எங்களோட இருந்தா. நாங்கள் தான் கவனித்தோம். கவனிச்சு பிள்ளைகள்லாம் அவள் தான் கவனிச்சா. ஆஹ் அந்த ட்ரபுள் வந்த பிறகு அந்த டைமில் வந்து அவள் மூத்த மகள் வந்து ஜெஃப்னா இருக்கும்போது சின்ன பிள்ளைகள், மூணு சின்ன பிள்ளைகள் இருந்தது. ரொம்ப கவ கஸ் கவலைப்பட்டா, என்ன நடக்க போகுது அப்படி இப்படின்னு. இப்போ நான் என்ன பண்ணேன், நான் வந்து என்னோட சொந்த செலவில் அவங்கள வந்து ஜாஃப்னாலேருந்து கொழும்பு கொண்டு வந்தேன். கொழும்பு கொண்டு வந்து அப்போ எனக்கு வந்து ஆஹ், குணரட்னம் ஒரு பெரிய பிஸ்னஸ் நிபுணர் தெரியும். அவர் தான் எல்லாம் ஒழுங்கு பண்ணார். அப்போ கொழும்புல வந்து இருந்துட்டு மூணு ப- சின்ன பிள்ளைகள், அஹ், அஹ், அவ- அவ- மகளும் கணவரும் இருந்துட்டு வந்து நான் வந்து செலவெல்லாம் கட்டி பிறகு நான் வந்து சென்னைக்கு எடுத்துகிட்டு போனேன். சென்னைக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து இருந்தேன். சென்னையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. நம்ம ஃப்ரெண்ட் இங்கே தான் யார் இங்கே இருக்கிறாரு, இவர் இவர் தான் எல்லாம் கவனித்து எப்படியாச்சும் லண்டனுக்கு எடுத்துகிட்டு போனார். அந்த மாமியாரை சந்தோஷப்படுத்ததாக நான் அதை பண்ணேன். எல்லாம் என்னோட செலவோட அவங்கள லண்டனுக்கு எடுத்துகிட்டு போனார். அங்கே போய் அங்கே இருந்து அங்கே வேலை செ- அஹ், அவர் வேலை செஞ்சு பிள்ளைகளை படிப்பிச்சுட்டு மூணு பிள்ளைகளும் நல்ல கிராஜுவேட்ஸ், நல்ல யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தாங்க, நல்லா இருக்கிறாங்க. இப்போ நல்லா எல்லாரும் நல்லா இருக்காங்க. இப்போ மா மாமியாருக்கு வந்து தொண்ணூற்றி ஒரு வயசு. அப்போ நான் ஒன்று நினச்சி பார்த்தேன், நான் வந்து இந்த மாமியாரை நான் காப்பாத்தாட்டி யார் அவரை கவனிச்சிருக்க முடியும்? அன்னையிலேருந்து இன்னைக்கு ஒரு பிள்ளையாவது ஒரு பேர பிள்ளையாவது ஒரு ஒரு பைசா ஒரு பணம் ஒன்றுமே கொடுத்ததே இல்லை.
நாங்கள் இல்லாட்டி என்ன ஒரு சூழ்நிலை இருக்கும்? அவ ஒரு விதவை. இந்த சந்தர்ப்ப இந்த சூழ்நிலை விட அப்படி அவ கஷ்டம். அவ வந்து நாங்கள் நான் இல்லாட்டி என்ன நடந்திருக்கோம்? எனக்கு மனம் இருந்தது, என் மனைவி வந்து கவனிச்சதா, என் மூத்த மகன் வந்து கவனிச்சிருக்கான். இப்போ அவருக்கு வந்து தொண்ணூற்றி ஒரு வயசு. அவருக்கு வந்து இப்போ அல்சைமர்ஸ் வியாதி இருந்தது. அவ நான் முதல் கா முதல் நாள் சந்திக்கும் போது நாற்பத்தி ரெண்டு வருஷம் கொழும்புல சந்தித்தேன். அவன் முதல் லைன் என்று சொன்னால், அஞ்சாவது பிள்ளை கெஞ்சினாலும் கிடைக்காது. இப்போ வந்து இப்போ காலையில் எழும்பி என்னை கே அவ கேட்டா, மாமி நீங்கள் என்ன சொன்னீங்க? அஞ்சாவது பிள்ளை கெஞ்சினாலும் கிடைக்காது. அவருக்கு தொண்ணூறு வயசு, தொண்ணூற்றி ஒரு வயசு. அப்போ நாங்கள் கவனிச்சதால அவ நல்லா இருக்கிறான். அப்போ நினச்சி பார்த்தேன், இது என்னோட மாமியாருக்கு இந்த சூழ்நிலை, மற்றவங்களுக்கு வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு கணவர் இருந்தபோது என்ன கஷ்டம், எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க. ஒரு கணவர் இல்லை, ஒன்றுமே இல்லை, என்ன கஷ்டம்? ஏன் வந்து விதவைகள் கணவர் குற்றத்துக்காக கஷ்டப்படணும்? ஏன் அவன் பிள்ளைகள் கஷ்டப்படணும்? அப்படி அதுக்காக தான் நான் வந்து இந்த இந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு விருப்பம் தானே இந்த ப்ரோக்ராம்? சொல்லுங்க. எங்கள் மனைவி இருக்கிறா, சந்தோஷம் தானே உங்களுக்கு? ஆ, அது மாதிரி. அப்போ நான் வந்து நான் ஆகஸ்ட் மாதம் வரும்போது அந்த கல்யாண விஷயம் செய்யும்போது நான் வந்து ஜெயத்தை கேட்டேன். அப்போ ஜெயம் சொன்னால், நீங்கள் தொண்ணூறு தொண்ணூறு நைன்டி தௌசண்ட் நைன்டி தௌசண்ட் விதவைகள் இருக்கிறாங்கன்னு. அப்போ நான் சொன்னேன், சரி, நாங்கள் இந்த ஒரு ப்ரோக்ராம் ஆயிரம் பேர் ஆயிரம் பேரை உங்களை காப்பாற்றுவோம். நீங்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் நீங்கள் காப்பாற்றி நீங்கள் நல்லா வேலை செஞ்சு நல்லா கஷ்டப்பட்டு பண்ணால் உலகத்துக்கு நான் வந்து இதை அறிமுகப்படுத்தி என்ன பணம் வசூல் பண்ண பணம் என்னால் வசூல் பண்ண தெரியும். நான் முந்தியெல்லாம் வசூல் பண்ணியிருக்கேன். வசூல் பண்ணிட்டு இந்த தொண்ணூறு நைன்டி தௌசண்ட் பேரை நாம் உதவி பண்ண முடியும், உதவி செய்ய முடியும். அது வந்து உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? செய்ய முடியுமா? சொல்லுங்க. சுமதனி, லிசன் டு that. அப்போ அதுக்கு அதுக்காக அந்த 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 ஐடியா வச்சு தான் நீங்கள் வந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் அப்போ அதை செய்யும் போது நான் கண்டுபிடிச்ச என்னோட ஃப்ரெண்ட் ஒரு லாயர் சிங்கப்பூர்ல இருக்காரு. அவர் சொல்றார், நீ ஏன் இதை பண்ற? ஏன் தெரியுமா? இன்னொரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அந்த ஆர்கனைசேஷன் இது வந்து இருபத்தஞ்சு வருஷமா செஞ்சிருக்காங்க. அது ஒரு மேடம் வந்து சச்சினானந்தம் அந்த மேடம் அவங்க இருந்தாங்க. இது மாதிரி அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களோட சேர்ந்து நாங்கள் பண்ண விருப்பப்படுறோம். அவங்கள வந்து இங்கே கொண்டு வந்திருக்கோம் அறிமுகப்படுத்த. Can you please come up? அவங்க வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்க பேச ப்ளீஸ். அவங்க பேர் Maithri Rajasingam. Can you introduce your organization? Yeah.
எல்லோருக்கும் வணக்கம். எனது பெயர் மைத்ரேயி ராஜசிங்கம். நான் விழுது நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கே வந்திருக்கின்றேன். முக்கியமாக துரை ஐயா அவர்கள் பழக்கம் எனக்கு இந்த சிறிய காலத்தில் தான் எனக்கு அந்த அறிமுகங்கள் ஏற்பட்டது. ஆனால் அவர் அவரின் நோக்கம், அந்த நோக்கத்திற்கான காரணங்கள் வந்து உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. என விழுதோடு சேர்ந்து பயணிப்பதற்கு ஒரு ஒரு தகுந்த ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம். முக்கியமாக அவர் எடுத்த இந்த முயற்சிகள் வந்து பாராட்டத்தக்கது. ஏனெனில் அவர் தனியாக உதவி செய்ய வேண்டும் என்பது மட்டுமில்லை, அவர் வந்து பெண்களுக்காக இது போய் சேர வேண்டும் என்ற அந்த அந்த அடிப்படை நோக்கம் வந்து முக்கியமானது. விழுது ரீதியாக நான் கூற வேண்டும் என்றவன் என்னவென்றால், பெண்கள் என்று நாங்கள் பார்க்கும் போது பெண்கள் குடும்பத் தலைவர்களில் விழுது கொண்டு வருகின்ற சிபாரிசுகளில் முக்கியமானது வந்து பெண்கள் வந்து பன் பன்முகத்தன்மை கொண்டவர்கள். நாங்கள் சொல்லுவோம் ஆங்கிலத்தில் டைவர்ஸ் இல்லாட்டி ப்ளூராலிட்டி, ஒரு தனித்துவமான குழு அல்ல. அப்ப பெண்களுக்குள்ளே, முக்கியமாக பெண்கள் குடும்ப தலைவர்களுக்குள்ளே பல்வகையினர் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் சரியாக அடையாளப்படுத்தினால்தான் அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்ய முடியும். உதவிகளை செய்யும் போது விழுதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரின்சிபல் எங்களுக்கு இருக்கின்றது. அது என்னவென்றால், உதவி என்பது வந்து நாங்கள் எங்களுக்காக செய்யும் செய்யும் ஒரு விடயம். நாங்கள் எங்களுடைய முயற்சிகளை தனியாகவும் குழுவாகவும் நாங்கள் கொண்டு வர வேண்டும். விழுது வந்து எப்பவுமே ஒரு ஒரு நெறிப்படுத்தும் அல்லது ஒரு ஃபெசிலிட்டேட்டர் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள், ஒரு துணையாக நாங்கள் பயணிக்கின்ற ஒரு நிறுவனம். செயற்படுத்துபவர்கள் முழுமையாக எங்களுடன் இணைகின்ற எங்கள் மக்கள் குழுக்களே. நாங்கள் இளையோர்களுடனும் பெண்களுடனும் முக்கியமாக எங்களுடைய செயல் திட்டங்களை கொண்டு செல்கின்றோம். முக்கியமாக வடக்கு, கிழக்கு, வடமேற்கு மாகாணங்களிலும் எங்களுடைய வலையமைப்பு ரீதியான வேலைகளை நாங்கள் ஊவா மற்றும் மேற்கு மாகாணங்களிலும் நாங்கள் கொண்டு செல்கின்றோம். அதனால் நாங்கள் ஒரு பொருளாதார திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கையில் எங்களுக்கு மக்கள், குறிப்பாக இங்கே பெண்கள் என்று இருக்கின்ற பட்சத்தில் பெண்களின் பங்களிப்பு அங்கே எவ்வளவு தூரம் இருக்கலாம், இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். பங்களிப்பு என்பது விழுது சார்பாக நான் கூற வேண்டும் என்றால் அது வெறுமனே எனக்கு என்ன வேண்டும் என்பதை பற்றி மட்டுமல்ல, பங்களிப்பு வந்து பல்வேறு வகையில் பல்வேறு மட்டங்களில் ஒவ்வொரு படி படியிலும் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். எவ்வாறு அது இருக்கலாம் என்பதற்கு ஒரு சிறு செயல்முறை உதாரணம் நான் கூறலாம். கோவிட் காலத்தில் பல உதவி திட்டங்கள் செய்திருந்தார்கள், நிறுவனங்கள் செய்திருந்தார்கள். அதே போன்று பெண்கள் குழுக்கள், வலையமைப்புகள் தாங்களாகவே முன்வந்து பல உதவிகள் செய்திருந்தார்கள். ஆனால் அந்த தருணத்தில் நாங்கள் அவதானித்த ஒரு ஒரு துரதிர்ஷ்டமான விஷயம் வந்து பெண்கள் எடுத்த முயற்சிகளுக்கு வந்து அவர்களுக்கு அங்கீகாரம் வந்து ஒழுங்காக கிடைக்கவில்லை. ஆம், பயனாளி ரீதியாக என்ன வேண்டும் என்று கேட்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் கூறிய விடயம் எவ்வளவு தூரம் போய் முடிவெடுக்கும் தளங்களில் போய் சேர்ந்தது, அதை தவிர எவ்வாறான ரீதியில் அவர்கள் பங்களிக்கின்றார்கள் என்ற கேள்விகள் பல இருந்தன. அந்த கோவிட் உதவி திட்ட முயற்சியில் ஆஹ், நாங்கள் வந்து நான் கூறியது போல் ஒரு துணை நிறுவனமாக பயணித்தோம். ஆஹ், பெண்கள் குறிப்பாக எங்களுடைய அமரா மற்றும் சமாசம் முன்னெடுத்து ஆஹ், யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் அவர்கள் பயனாளிகளை எவ்வாறு நாங்கள் தேர்ந்தெடுப்பது, குறிப்பாக பெண்கள் வந்து ஒரு குழுவினர் அல்ல, பல வகையினர் என்பதை அடையாளப்படுத்தி, அப்ப அதற்கு ஒரு உதாரணம் கூறுகின்றேன். பயனாளியாக வயது முதிர்ந்த பெண்களை, அதுவும் குறிப்பாக அவர்கள் இன்னொருவரின் வீட்டில் இருக்கும் போது, அடைக்கலம் ஆஹ் எடுத்து இருக்கும் போது அவர்களை ஒரு தனி பயனாளியாக பலர் தேர்ந்தெடுக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் வேறொரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற ரீதியில் அவர்கள் ஆஹ் அவர்களை பார்த்து கொள்வார்கள் என்ற ஒரு ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் உண்மையில்